என்ன கடையில கடையை போட்டு எங்க போறாங்க?
என்ன பெருமாளு மாப்பிள்ளை கணக்கா வந்திருக்க?
உன்னை கட்டிக்கலாம் தான், கட்டிக்கிறியா? அடி போடி. ஏய், என்னடா வயல்ல இறங்கி வேலை பாக்குற மாதிரியா வர? வாத்தியார் உத்தியோகத்துக்கு போற மாதிரி வர? நீ தானே வயல்ல இறங்கி வேலை பார்க்கணும், வரிச்சு கட்டிட்டு இறங்கு. என்னடா அப்படி பாக்குற? ஓ, பட்டு சட்டை பட்டு வேஷ்டி போட்டிருக்கனா? ஒண்ணுதான் வீட்டுல வேஸ்டா கிடந்துச்சே எடுத்து மாட்டிக்கிட்டேன். அளவுதான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்டா கதையாடா சொல்லிட்டு இருக்கேன், இறங்கி வேலையை பாடுறேன்னா பாருடா. டேய், ஐயாவுக்கு முன்னெல்லாம் கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் நிலம் இருந்துச்சு, இப்போ கையளவு கூட நிலம் இல்ல. இதான்ப்பா டைமுங்கிறது. ஓய் டேய், செருப்பெல்லாம் சேர் ஆயிடுச்சு, காலில் கொஞ்சம் தண்ணி ஊத்தி கழுவு. இந்தா. என்ன அப்படி பாக்குற? இதே என் மச்சான் தங்கராசா இருந்தா துண்டு எடுத்தே துடைப்பான். இந்தா கழுவு கழுவு. சீக்கிரம் கழுவுடா, எவ்வளவு நேரம் ஒரே காலில் நிக்கிறது, ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல.
ஏக்கா, நான் ஊருக்கு போறேங்க.
ம், ஊருக்கா? என்னடா சொல்ற? கவலைப்படாதீங்க, நான் உன் கூடவே இருக்கிறேன்னு சொன்னேன். இப்ப என்னடானா திடுதிப்புன்னு ஊருக்கு போறேங்கிற?
அவசரமா ஒரு வேலை இருக்குது, நான் வரேன்.
ஏன்டா இப்படி நொண்டி நொண்டி போற?
ஆ, வழிக்கு விழுந்துட்டேன்.
டேய், காவேரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடா.
காவேரியா? வர்ற தங்கச்சி.
அடக்கு இருக்கு பயல, இவனுக்கு என்ன ஆச்சு? முறைய மாத்தி கூப்பிடுறான்.
ஆமா, வாங்க நாட்டில முகரைய பேர்ந்து இருக்குது, முறைய பத்தி பேசுது கழுவி.
தூசி கோட்டை பெருமாள்.
வெறும் பெருமாள்.
ஆஹா,
இனி இந்த ஏரியாக்குள்ளேயே என்ட்ரி கிடையாது. ஐயோ, சின்னமா ரூம் தீ பிடிச்சி எரியுதே.
திடீர்னு பிரியா ரூம்ல நெருப்பு பிடிச்சிருச்சுங்க. எவ்வளவு சொல்லி கேட்காம எரியிற ரூம்குள்ள போயிட்டா.
பிரியா வா. உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? எரிஞ்சுக்கிட்டு இருக்க ரூமுக்குள்ள போறியே, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? அப்படி என்னதான் பொருள் எடுக்க போற சொல்லு.
கல்யாண ஆல்பம்.
ஐயா தன் பையனை திரும்ப கூட்டு போகணுங்கிறதுக்காக வரல. கல்யாணம் நடந்தா பூபதி தம்பியோடு தான் நடக்கணும்னு ஒரு பொண்ணு ஐயா வீட்டுல காத்துட்டு இருக்கு. எத்தனையோ பேருக்கு நல்லது செய்யற ஐயா அந்த பொண்ணுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அதான் வீடு தேடி வந்திருக்காரு.
தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே தடுத்துட்டீங்க. இல்லைன்னா பூபதி தம்பி கூட அந்த பொண்ணு தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கும். நீங்களும் ரெண்டு பொண்ணை பெற்றவங்க. ஒரு பொண்ணோட கஷ்ட நஷ்டம் உங்களுக்கு நல்லா தெரியும். மறுக்காம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கங்க.
நல்லா இருக்கு அவங்க சங்கதி. ஒத்துக்கிட்டா கல்யாணத்தை பண்ணி வச்சிருவீங்களோ? அவசிக்கு எதுக்கு அந்த தரகர் வேலை?
சங்கரபாண்டி, யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
வாயை மூடிக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். மரகதம்மா மகனுக்கு தாய மகன்னு முடிவு பண்ணி தவசியா முன்னாடி தான் தட்டை மாத்திக்கிட்டோம். அதை அவங்க மறந்துட்டாக, இந்த அம்மாவுமா மறந்துடும்.
அதான் அவங்க பையனே இல்லைன்னு ஆகி போச்சுல.
யார் யார் சொன்னது? யார் சொன்னது? அன்னைக்கு உங்க தவசியா தானே சொன்னாரு, பூபதிய மகன் இல்ல தங்கராசு இருந்தா என்னென்ன செய்வானோ அந்த இடத்துல இருந்து என் புள்ளதான் செய்வான்னு. <laughs> துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், உங்க தவசி ஐயா வாக்கு மாற மாட்டார்ல. அது உண்மைன்னா பூபதி தானே இந்த வீட்டு பையன். இந்த வீட்டு பையனுக்கும் என் பொண்ணுக்கு தானே நிச்சயம் பண்ணிருக்கு. அப்ப என் பொண்ணு தானே அந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்.
ஏன்பா சங்கரபாண்டி, நீ பேசுறது உனக்கே நல்லா இருக்கா? அங்க ஐயா வீட்டுல அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்குல்ல.
ஓஹோ, உங்க வீட்டு பொண்ணு கஷ்டப்பட்டா நிச்சயம் பண்ண என் பொண்ணு என்ன சந்தோஷமா இருப்பாளா? பேச வந்துட்டான். மரகதம்மா, நீங்களே சொல்லுங்க, நின்னு போன கல்யாணம் நடக்கணுமா இல்ல நிச்சயம் பண்ண கல்யாணம் நடக்கணுமா?
சங்கரபாண்டி ஐயா சொன்னதுதான் சரி. நிச்சயம் பண்ண அவர் பொண்ணு கல்யாணம் தான் நடக்கணும்.
மரகதம்மா, நீங்க கொஞ்சம்
அதான் சொல்ல வேண்டியவங்க சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு போங்கய்யா, போய் பழப்ப பாருங்க.
என்னாச்சு?
நீ ஆசைப்படுற வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஐயா அங்க போனாரு. ஆனா அந்த வாழ்க்கை இப்ப வேற ஒரு பொண்ணுக்கு சொந்தமாயிருச்சு. யாராருக்கோ நிழல் கொடுத்த ஆலமரம் நீ வந்து நிற்கும் போது வேற எடுத்து போகணும்.
காலையில போட்டு வச்ச கோலம் கலைஞ்சு போனால பொண்ணுங்க மனசு தாங்காது. உன் மனசுக்குள்ள காலம்பூரா போட்டு வச்ச கோலம் கலைஞ்சு போச்சேம்மா, நீ எப்படிம்மா தாங்கிக்க போற?
இல்ல மாமா, நீங்க கண் கலங்க கூடாது. மலை சாஞ்சாலும் சாயலாம், ஆனா நீங்க தலை சாயக்கூடாது. நான் நேசிச்சவரோட சேர்ந்து வாழ முடியாம போனாலும் அவரையே நினைச்சிட்டு வாழற நிம்மதி போதும் மாமா. நான் சந்தோஷமா தான் இருக்கேன் மாமா. நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க.
ஐயா, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. டக்குன்னு பாயிண்ட் எடுத்து போட்டீங்க, ஆடி போயிட்டாரு தவசி.
ஏய், பொண்ணு வாழ்க்கை கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு புலம்பிட்டு இருப்பியே, இப்ப பாத்தியா நந்தினி ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கும் பூபதிக்கும் கல்யாணம். நினைச்சதை சாதிக்கிறவன் தாண்டி இந்த சங்கரபாண்டி.
நந்தினி முகம் செவந்து போச்சு பாருங்க.
என்ன சந்தோஷம்.